இப்ப எட்டாம் கேள்வியே பாருங்க. நான் லாஸ்டா எட்டாம் கேள்வி செய்யக்குள்ள தமிழ் மீடிய பேப்பர்ல இல்ல, படம் பிள்ளையா இருக்கு. ஆனா இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கிற படத்தை பாருங்க, இப்படி போட்டிருக்காரு. என்ன கேள்வி? சோ காட்டப்பட்டுள்ள ஜூ குழாய்களின் திரவமற்ற நிலைகளின் சாத்தியமற்ற உருவை குறிப்பது. ரைட், எது இம்பாசிபிள்னு தான் கேட்கிறார். அஞ்சு படம் தந்திருக்கார். சோ முதலாவது படம் இப்படி தந்திருக்கார். சோ இது கீழே உள்ள திரவம் இப்படி இருக்குது, இது மேல உள்ள திரவம். இது சாத்தியமானு கேட்டீங்கன்னா எஸ். இப்ப இங்க அடர்த்தி கூடின அடர்த்தி குறைஞ்சதை மென்ஷன் பண்ணல, ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஏன் கீழே இருக்கிற திரவம் கட்டாயம் எப்படிப்பட்டது? அடர்த்தி கூடினதான் கீழே நிற்கும், இல்லாட்டி இவர் கீழே வந்துருவாரு. அப்ப இது அடர்த்தி கூடின திரவம். அடர்த்தி கூடின திரவம் கொஞ்சம் உயரத்துக்கு நிக்கணும். இது சின்ன உயரத்துக்கு நிக்குது, இது கூட உயரத்துக்கு நிக்குது. அப்ப இது சாத்தியமே? அப்ப அது சாத்தியம். சோ முதலாவது படம் வந்து சாத்தியம். எங்களுக்கு சாத்தியமற்றதுதான் கேள்வி. சோ ரெண்டாவது படத்துல பாருங்க இப்படி இருக்கு. சோ இப்படியும் சோ அங்காலே இப்படி இருக்கு. ஆனா இது கொஞ்சம் மேல கீறி இருக்கார். இவ ரெண்டும் ஒரே உயரமா இருந்தா சரி. ஏன் இவ ரெண்டு பேரும் ஒரே அளவான ஆக்கள். இந்த இடத்துல இவர் தள்ளுற போசும் இவர் தள்ளுற போசும் சமன். அப்ப ரெண்டு பேரும் தள்ளுற போஸ் சமன்டா இவர் ரெண்டு பேரும் ஒரே உயரத்துக்கு இருக்கணும். ஆனா அந்த படத்துல கொஞ்சம் இது கொஞ்சம் மேல இருக்குது, பட் அதை புறக்கணிச்சிருவோமா? ரெண்டு ஒரே உயரம் மட்டும் எடுத்துருவோம். சோ ரெண்டாவது படம் சரி. ஏன் சோ இருக்கிறதுக்குள்ள மிக பொருத்தமற்றதான் எடுக்கணும். வேற விட இல்லாட்டிக்கு ரெண்டுட்ட வருவோம். இது மேல இருக்க இது பார்த்தா கிட்டத்தட்ட கண்மட்டத்துக்கு சமன் மாதிரி இருக்கு. பாப்போம். மூன்றாவது படத்தை பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு. சோ மூன்றாவது படத்துல இது இப்படி இருக்கார், கீழே உள்ள திரவம். சோ மேல உள்ள திரவம் இப்படி இருக்கு.
இந்த திரவம் இப்படி இருக்குது. இப்ப சோ இது அடர்த்தி கூடினது, இது அடர்த்தி குறைஞ்சது. இது கிட்டத்தட்ட இது இதை விட கொஞ்சம் மேலதான் இருந்தாலும் நேரமும் இருக்கலாம். ஏன் இது கட்டாயம் மேல இன்னும் மேல போகணும். ஏன் இவர் அடர்த்தி கூடினதல்ல, இந்த இடத்துல ஒரே மட்டத்துல அமுக்கம் சமனா வருவாங்க. சோ இதுலயும் இதுலயும் அமுக்கம் சமனா வரணும் என்றா இவர் கூட உயரத்துக்கு போகணும். அடர்த்தி குறைஞ்சவர், இவர் அடர்த்தி கூடினவர். அப்ப இது சாத்தியம் இல்லை. சோ மூன்றாவது படம் சாத்தியம் இல்லை. இப்ப நாலாவது படத்தை பாத்தீங்கன்னா சோ இங்க இருக்குது, இது அடர்த்தி கூடின திரவம் இங்க இருக்குது. அப்ப இங்க இதே இது சிங்கால கூட உயரத்துக்கு இருக்குது. இப்ப அடர்த்தி குறைஞ்ச இது அடர்த்தி குறைஞ்சது தானே, கூட உயரத்துக்கு இருக்குது. அப்ப இது சரி, இது சாத்தியம் தானே. ஏன் அடர்த்தி குறைஞ்சவர் கூட உயரத்துக்கு இருக்கார். அடுத்தது அஞ்சாவது படத்துல என்ன செய்யிருக்காருன்னா ரெண்டு ஒரு திரவம் இப்படி விட்டுருக்கார். இதுல ஒரு திரவத்தை விட்டுட்டு இதுக்கு மேல ஒரு திரவத்தை விடுறார், அங்காலையும் ஒரு திரவத்தை விடுறார். இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே லெவலுக்கு இருக்குது. இது சாத்தியமோ? இப்ப இங்க ஒரே லெவலுக்கு இருக்குது, அதான் பிரச்சனை. ரெண்டா சாத்தியம் எப்படி? இங்க ஒரே லெவல் இல்லை, இங்க இதுலயும் இதுலயும் அமுகம் சமன். இவர் அடர்த்தி குறைவா இருக்கும் இவரை விட. இவற்ற அமுக்கத்தை இவரும் இந்த அடர்த்தி கூடினவர்ல கொஞ்சமும் சேர்ந்து சாப்பிடும். ஓகே தானே? இதை விட இது அடர்த்தி குறைஞ்சது, அவருக்காண்டி இவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த திரவத்தின் அமுக்கம் இதையும் சேர்ந்து இதை சாப்பிடும். ஆஹ் இல்ல, ஆஹ் இது இது பொது, இது வேற திரவம், இது ரெண்டும் வேற திரவம், இது வேற திரவம். ஓகே தானே? அப்ப இந்த திரவத்தை விட இது அடர்த்தி குறைஞ்சது, இது கொஞ்சம் ஏறுது. அப்ப இவற்ற அமுக்கம் அவற்ற அமுக்கம் சேர்ந்து வேற சாப்பிடுற வழியா நிற்கும். அப்ப இது சாத்தியம். அப்ப இப்ப சாத்தியமற்றது எது? மூன்றாவது விடை. ரைட். சோ ஆனா இந்த கேள்வி பேப்பரை பார்க்க நீங்க எங்க பார்க்கணும்? இங்கிலீஷ் மீடியத்துல சரியா இருக்கு பார்க்கணும்.
சரி, அடுத்த கேள்வி பாருங்க. யா, ரெண்டு திரவம் ஒரே பாயிண்ட்ல இருக்கலாமான்னு இருக்கலாம். அவன் டிஃபரெண்ட் டென்சிட்டி இல்ல. இப்ப இந்த படத்துல இந்த படத்துல ஒருத்தன் கேட்க இது ஒரு பாயிண்ட் ரெண்டு டென்சிட்டி திரவம் இருக்கலாமாண்டா, இது ரெண்டும் ஒரே அடர்த்தியுடைய திரவம், வேற வேற திரவம் ஆனா ஒரே அடர்த்தி. அது எப்படி கேட்க, இருந்தால் ஒரே அடர்த்தியுடைய வேற வேற திரவம் இருந்தால் இப்படி இருக்கலாம் தானே. ரெண்டு திரவம் ஒரே இடத்தில இருக்குது, இப்படி இருக்கு, ஆனா மிக்ஸ் ஆகாத திரவமா இருக்கும். சரி, ஓகே. இப்ப ஒன்பதாம் கேள்வி பாருங்க. என்னவா, எம் திணிவும் ஆறாயிரமுடையதுமான வளையம் ஒன்று தளத்துக்கு செங்குத்தான மையத்தினூடாக செல்லும் அச்சு பற்றிய சடத்துவ திருப்பம் ஐ சமன் எம் ஆர் ஸ்கேர் ஆகும். ரெண்டு எம் திணிவும் ரெண்டாறு அரையும் உடையதான அரைவட்ட வளையம் ஒன்று தளத்துக்கு செங்குத்தான வளைய மையம் ஓவின் ஊடான அச்சு பற்றி சடத்துவம். இப்ப இது வளையம், எங்களுக்கு முழு கதை தேவையில்லை, அரைவட்ட வளையம். இது இந்த திணிவு ரெண்டு அரை ரெண்டா. இப்ப என்ன, எல்லா திணிவும் டூ ஆர் தூரத்துல இருக்குது. டேய், எல்லா திணிவும் டூ ஆர் தூரத்துல இருந்தா வட்டமா அரைவட்டம் அந்த கதையெல்லாம் கிடையாது. எல்லா திணிவும் டூ ஆர் தூரத்துல இருந்தா சடத்துவ திருப்பம் என்ன? M R square. M வந்து two M, R square two R square, அவ்வளவு எயிட் எம் ஆர் ஸ்கொயர். இது அடுத்த ஆறு. ஓகே, சோ இப்ப எயிட் எம் ஆர் ஸ்கொயர்.
ரைட் சார், இந்த கிளாஸ் பண்ணா சரி. ஓகே, இப்ப நாங்கள் என்ன ஆச்சு? ஓகே, இப்ப அரைவட்ட வளையம். இப்ப நீங்க இப்படி யோசிக்கலாம், சார் வட்ட வளையத்தின் ஹாஃப் தானே என்று கேட்கலாம். வட்ட வளையத்தின் ஹாஃப் தானே என்று சொன்னா வட்ட வளையமா இருந்தா என்ன திணிவு இருந்திருக்கும்? ஃபோர் எம் திணிவு இருந்திருக்கும். அரை வட்டத்து தானே டூ எம், அப்ப ஃபோர் எம் திணிவு இருந்திருக்கும். அப்ப வட்டத்தின் சடத்துவ திருப்பம் என்ன? Four M into four R square. அப்ப சிக்ஸ்டீன் எம் ஆர் ஸ்கொயர் வெறும் வட்டமா இருந்தா அதன் அரைவாசி என்ன? Eight M R square. நாக்கு தான் என்ன வட்டமா அரை வட்டமானு பார்க்கறது இல்ல, எல்லா திணிவும் டூ ஆர் தூரத்துல இருந்தா two M R square. Okay, அப்ப எத்தனாவது விடை? எயிட் எம் ஆர் ஸ்கொயர் எத்தனாவது விடை? அஞ்சாவது விடை. பத்தாம் கேள்வி பாருங்க. அருகில் காட்டப்பட்டுள்ள மின்சுற்றில் எக்ஸிற்கும் வைக்கும் இடையில் உள்ள விளையுள் தடையாக அமைவது. இப்ப இந்த சர்க்கிட்னா விளையுள் தடை நீங்க இப்படியே வச்சு செய்யலாம். அப்படி இல்லையா படத்தை சிம்பிளா கீறுங்க. இங்க பாருங்க, நான் எப்படி கீறுறேன். எக்ஸ்ல இருந்து தொடங்குறேன். நான் இதுல கீறி கொண்டு வரேன். எக்ஸ்ல இருந்து தொடங்கி ஒரு ஆறு, எக்ஸ்ல இருந்து தொடங்கி ஒரு ஆறு வந்துச்சா, அந்த ஆறுல இருந்து மேலுக்கு ஒரு ஆறு மாறும் போகுது. இல்ல அந்த படத்தையும் கீறிட்டு கீறுறேன், அதுதான் கீறான்னு வழங்கும். இப்ப இங்க பாருங்க, இப்படித்தானே சர்க்கிட் இருக்கு. இப்ப எக்ஸுக்கும் வைக்கும் இடையில விளைவுள் தடை. இப்படியே வச்சு பார்க்கலாம். எப்படி இங்க இதுல போறது, இதுல பிரிஞ்சு இப்படி வரையக்க இது நடுவுல இருக்குது. இது ஆர் ஆர், இது two R, two R, two R, R R. ஏற்கனவே நான் பார்த்த படத்தை தான் கொஞ்சம் அப்படி அடி வெளியால எடுத்திருக்கேன். அப்ப இங்க இதுல இருந்து போறது இப்படி பிரிஞ்சுங்க வரைக்கும் இது குறுக்கே இருக்குது. அப்ப விஸ்டம் ரீச் அப்படி டூ ஆருக்கு டூ ஆர், டூ ஆருக்கு டூ ஆர். அப்ப இது ஒர்க் பண்ணாது. அப்ப என்ன two R two R four R. So இது ஃபோர் ஆர். டேய் ஃபோர் ஆரும் ஃபோர் ஆரும் எவ்வளவு? Two R. என் சமாந்தரம் இல்ல, ஃபோர் ஆர் ஃபோர் ஆர் சமாந்தரம் பண்ணுடைய டூ ஆர். இப்ப இந்த டூ ஆர் மாறும் த்ரீ ஆர். ஓகே, சோ நீங்க நேரடியா போட்டா த்ரீ ஆர்னு போட்டுருவீங்க.
எத்தனாவது விடை? மூன்றாவது விடை. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியலையேண்டா இந்த சட்டத்து டக்குன்னு சிம்பிளாக இருக்கு. அப்படி ஆர் இது, அப்புறம் இந்த டூ ஆரும் இந்த ஆரும் இந்த ஆரும் சேர்ந்தா டூ ஆர். அப்ப இங்க இப்படி ஒரு டூ ஆர், இப்படி ஒரு இது டூ ஆர். இப்ப நீங்க அது ரெண்டும் கனெக்ட் ஆகுது டூ ஆர். அப்புறம் இதுல இருந்து ஒரு டூ ஆர் தொடங்கி வைக்கு வருது, இதுல இருந்து டூ ஆர் வைக்கு வருது. அப்ப இதுல இருந்து ஒரு டூ ஆர் வைக்கு வருது, இதுல இருந்து ஒரு டூ ஆர் வைக்கு. அப்ப இதை பார்த்தோன்னு தெரியுது தானே, two R two R two R two R இது ஒர்க் பண்ணும். அப்ப ஃபோர் ஆரும் ஃபோர் ஆரும் டூ ஆர் ஆரும் த்ரீ ஆர். ரைட், ஸோ இப்படியும் போடலாம். அதில் நீங்க நேரடியாக இந்த படத்திலேயே பார்த்து போட்டு செய்யலாம். ரைட், ஸோ முதல் ஸ்டெப் ஒருக்கா சொல்லிட்டா இங்க பாருங்க, இதுல வர்ற கரண்ட் இதுல வந்து அப்படி பிரிஞ்சு இப்படி வரையக்க இது குறுக்க கனெக்ட் ஆகுது, இதுல பிரிஞ்சு இப்படி வரையக்க குறுக்க கனெக்ட் ஆகுது. அப்ப குறுக்க கனெக்ட் ஆகுறது ஒரு வீஸ்டன் பிரிட்ஜ். அப்ப டூ ஆருக்கு டூ ஆர், டூ ஆருக்கு டூ ஆர், அப்ப இது ஒர்க் பண்ணாது. அப்ப இங்க ஃபோர் ஆர், இங்க four R, two R. Okay, right. பதினோராம் கேள்வி பாருங்க, என்னவா? ஆறு அரையுடைய ஒழுக்கில் வலம் வரும் புவி நிலை உபகோள், புவி நிலை இல்ல புவி நடுநிலை உபகோள் இல்லையா? ஒன்று டூ ஆர் அரை உள்ள ஒழுக்கில் இயங்கும் எனின் அதன் சுற்றல் காலம் புவி நாட்கள். அப்ப என்னவாம்? ஆறு அரையுடைய ஒழுக்கில் வலம் பெறும் புவிநிலை உபகோள் ஒன்று டூ ஆர் அரையுள்ள ஒழுக்கில் இயங்கும் அதன் அரையுள்ள ஒழுக்கில் இயங்கும் எனின் அதன் சுற்றுகை காலம் புவி. என்ன கேட்டுக்கிறாங்க? கேள்வி சரியோ?
இப்ப இதுல கேள்வி இங்கிலீஷ் மீடியத்துல எப்படி கேட்டிருக்கு? A geostationary satellite so orbiting around a circular path of radius r is now allowed to orbit. என்ன இப்ப அது டூ ஆர் ஆர் ஒழுக்குல இயங்க செய்யப்படுதாமா? So now allowed to orbit in a circular path of radius two r. Find the new period of revolution in Earth days. என்ன புதிய பாதை பாதையில இயங்கி யாரு? சரி, இப்ப என்ன ஒரு உபகோள், புவி நடுநிலையான உபகோள், இது பூமி என்று எடுத்தீங்கன்னா, சோ இந்த புவி நடுநிலையான உபகோள் வந்து ஆறாயிரம் அடி ஒழுக்குல வலம் வரும். அத இப்ப இவர் என்ன செய்யறார்? டூ ஆர் ஆர் ஒழுக்குல வலம் பெற செய்கிறார். ஆமா, சோ டூ ஆர் ஆர் ஒழுக்குல வலம் பெற செய்தால் அலைவு காலம் என்ன இருக்கிற சுற்றல் காலம் என்ன? இங்க சுற்றல் காலம் என்ன தர்றார்? தரையில உங்களுக்கு தெரியும் இருபத்தி நாலு மணி நேரம். ஏன் புவி நடுநிலையான உபகோள் எல்லாம்? சோ புவி நடுநிலையான உபகோள் என்றால் சுற்றல் காலம் இருபத்தி நாலு மணி நேரம். இதுக்குரியது கேள்வி. இப்ப எங்களுக்கு தெரியும் என்ன? சுற்றல் காலத்தின் வர்க்கம் ஆரையின் கிணத்துக்கு நேர்விசம். சுற்றல் காலத்தின் வர்க்கம் ஆரையின் கிணத்துக்கு நேர்விசம். அப்ப இதுக்கு என்ன போடுவீங்க? இருபத்தி நாலு. சோ இருபத்தி நாலு மணித்தியாலத்தின் வர்க்கம் ஆறு கணம். இதுக்கு போட்டா சோ டி ஒன் வர்க்கம் நேர்விசமன் டூ ஆர். இப்ப பிரிச்சுடுங்க, இருபத்தி நாலுங்கள் டி ஒன் என்ற வர்க்கம் சமன். சோ இதை பிரிக்க ஆர்க்கணம் ஆர்க்கணம் போயிடும். அப்ப ஒண்ணுங்கள் எட்டு. இப்ப ரெண்டு பக்கம் ருட் எடுத்துடுங்க. ருட் எடுத்துட்டா இருபத்தி நாலுங்கள் T one Saman. So root of eight. Day root of eight என்றா டூ ரூட். குறுக்க வரைக்கும் விடுங்க. டி ஒன் சமன் நாற்பத்தி எட்டு ரூட் நாட்கள். இங்க பிழைக்குதோ? ஆ இருபத்தி நாலு மணத்தி நாட்கள்ல கேட்டுக்கிறாங்க. இது அவர்ஸ். நான் கேட்டது அவர்ஸ் இல்ல, அவர் கேட்டது நாட்கள்ல கேட்டவர். டேய் நாள்ல இல்ல கேட்டவர். இது ஒரு நாள். நான் இங்க ஒன்று போட்டிருக்கோம், டேஸ்ல போட்டிருக்கோம். அப்ப நான் இது இருபத்தி நாலுல பிரிச்சு விடுங்க. இருபத்தி நாலு பிரிச்சுட்டா டூ ரூட் டூ நாள்.
இல்லையா? நான் இங்கேயே ஒன்று போட்டிருக்கலாம், நான் அதை கவனிக்கல. சோ புவி நடுநிலையான உபகோள சுற்றல் காலம் ஒரு நாள், இருபத்தி நாலு மணி நேரம்னா ஒரு நாள் தானே. ஒரு நாள்னு போட்டீங்கன்னா ஒன்று, அப்ப இங்க ஒன்று டூ ரூட் ஒன்று. அப்ப எத்தனாவது விடை? ரெண்டாவது விடை. பரிணாம இப்ப. அடுத்தது சிக்கலான ஒரு கேள்விதான். சீரான காந்தப்புல பிரதேசம் ஒன்றினுள் புகும் ஏற்றமுள்ள துணிக்கு ஒன்று வழித்தடை விசை தாக்குவதனால் அதன் பாதை தாளின் தளத்தில் சுழிவடி பாதை தாளின் தளத்தில் சுழி வடிவம் ஆகும். பின்வரும் கூட்டுகளை கருது. இப்ப காந்த புலத்துக்குள்ள நகருது. இப்ப காந்த புலத்துக்குள்ள வர்றாருன்னு சொல்லியாச்சு இல்ல. அப்ப இந்த காந்த புலத்துக்குள்ள வரைக்கும் என்ன செய்வார்? இவர் வட்டப்பாதையில எங்க வலிக்கிடுவார்? இப்படி எங்க வலிக்கிட்டுவாருக்கு? இப்ப வேகம் ஒரே அளவா இருந்திருந்தா என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. வேகம் ஒரே அளவா இருந்திருந்தா இப்படியே வந்து வெளியாலேயே போயிருப்பார். உங்களுக்கு தெரியும், முள்ளுக்கு சுத்த இல்லாது இவரால. வந்தவர் என்ன செய்யணும்? அப்படியே சுத்தி கொண்டு வெளியால போயிருக்கணும். தெரியும், வெளியால இருந்து எறிஞ்சா உள்ளுக்கு போ சுத்தலாண்டு. ஆனா என்ன நடந்துட்டேன்டா, வழித்தடை இருக்குது. சோ வழித்தடை இருக்கிறதால வேகம் குறையும் இல்ல. சோ வேகம் குறையக்குள்ள அரை மாறுபட்டு இவர் இப்படி சுருளி பாதையில சுத்துறாரு. சோ இது அரை மாறுறதால சுருளி பாதையில சுத்துறார். ஓகே, சுத்தலாம். இப்ப காந்த புலத்துடன் குறித்த சாய்வில் ஏற்றம் புகுந்துள்ளது. இப்ப இந்த ஏற்றம் உள்ளுக்கு வரைக்க எப்படி சேர்ந்திருக்கணும்னு கேட்கிறார். காந்த புலத்துக்குள்ள வரைக்குள்ள ஏற்றம் எப்படி சேர்ந்திருக்கும்? சோ புலத்துக்கு செங்குத்தா சேர்ந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? நான் இப்ப புலத்தை பிடிக்கிறேன், அவன் இப்படி செங்குத்தா வந்து சேர்ந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்பவும் வட்ட பாதையெல்லாம் சுத்துவார். இது இல்லாட்டிக்கு அரை வட்ட பாதை, இது இல்லாட்டிக்கு வழித்தடை இல்லைன்னா இப்படி அரை வட்ட பாதையில இப்படியே போயிருப்பார். இப்ப வழித்தடை இருக்கிறதால என்ன செய்யலாம்? அப்படியே சுத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு.
வேகம் குறைகிறதால ஆரை குறைஞ்சு உள்ளுக்கு சுத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப இப்ப செங்குத்தாவும் வந்திருக்கலாம், சாய்வாகவும் வந்திருக்கலாம். அப்ப சாய்வ சாய்வில் ஏற்றத்தில் காந்தப்புலத்துடன் குறித்த சாய்வில் புகுந்துள்ள என்ன பிள்ளை? ஏன் சொல்லுங்க? காந்தப்புலத்தோட ஒரு சாய்வில புகுந்தா என்ன நடக்குன்னு சொல்லுங்க. ஆகும் உங்களுக்கு இப்படி தெரியும், இப்படி காந்தப்புலம் இருக்கேங்க, ஒரு சாய்வில புகுந்தா இவர் இப்படி சுருளி பாதையில புகுந்த, இது வேற, இது சுரி இல்லையா, அது சுருளி பாதை, இது சுழி வடிவம், இது சுரி இல்லையா? என்ன இது ஹெலிக்கல் என்றுவோம், இது ஸ்பைரல் என்றுவோம். சரி, இப்ப காந்தப்புலத்தோட ஒரு சாய்வுல வந்தா இப்படித்தானே எங்க இருப்பேன், இந்த ஸ்பைரல் வராது. சரி, சுழிப்பாதை வராது. அப்ப செங்குத்த ஏ கூட்டு பிள்ளை. பி கூட்ட பாருங்க, காந்தப்புலம் தாளுக்கு வெளிநோக்கி இருப்பின் துணிக்கை நேற்றம் நேராகும். நான் இப்ப திசையை கவனிக்க வந்து நினைக்கிறேன். இப்ப இவர் இந்த இடத்துல என்ட்ராகிறாருன்னு வைக்குவாங்க. இப்ப இது வெளிநோக்கி காந்தப்புலம் இருந்தா இவர் இப்படி சுத்துவாங்க. இப்ப விசை எங்க தொழிற்படணும்? இந்த பக்கம் தொழிற்படணும் இல்ல? என்றாய்க விசை இங்கால தொழிற்படணும். அப்ப இதுல என்ன ஏற்றம் என்று கண்டுபிடிக்க போறோம். அப்ப இங்க பாருங்க, இடக்கை விதிப்படி காந்தப்புலம் வெளிநோக்கி விசை இங்க, அப்ப இவர் இயங்குறார். மின்னோட்டம் எந்த திசையில இருக்கு? கீழ் நோக்கி. சோ மின்னோட்டமா இருந்தா அது நேரேற்றம். சோ மின்னோட்டம் கீழ் நோக்கி வருதுன்னா இதுல வந்தது என்ன இருந்திருக்கணும்? பிளஸ் ஏற்றமா இருந்திருக்கும் இல்லையா? அது என்ன விளங்குது? பிளஸ் ஏற்றம் இயங்குறது தான் விசை, மின்னோட்டத்தின் திசை. அப்ப காந்தப்புலம் வெளிநோக்கி, சோ ஏற்றம் இயங்குறது இப்படி, அப்ப விசை இங்க அளவு வெளிப்படும். அப்ப இது வந்தது நேரேற்றமா இருந்தது. ஏன் இப்படித்தானே சுத்தம் வந்திருக்கார் வெளியில இருந்து வரைக்க. அப்ப பி கூட்டு சரி. சி கூட்ட பாருங்க, காந்த விசை துணிக்கை இயங்கும் திசைக்கு செங்குத்தாக இருப்பதனால் ஏற்றத்தின் கோண உந்தம் மாறிலியாகும். அது பிள்ளையே. ஏன்? இங்க செங்குத்தா தொழிற்படுது ஓகே, ஆனா வழித்தட விசையால கதி மாறுது இல்ல. அது ஆரை மாறுது தானே. ஆரை மாறினா நேர்கோட்டு உந்தத்தின் திருப்பம் தானே கோண உந்தம். அப்ப அங்க கோண உந்தம் மாறுது. அப்ப அது பிள்ளை. அப்ப இதுக்கு என்ன வரும்? சோ பி மட்டும் சரி முதலாவது.
விளங்குதா இது? ஆனா இது கேள்வி கேட்கிற சிலர் கேட்டவ சார் பியா கியூவா உள்ளுக்கு வெளியால அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த இடத்துல தேவையில்லையே. பிரதேசம் ஒன்றின் புகுமேற்றம் காந்த புலத்துக்குள்ள வருகுதுன்னா கியூ தான் உள்ளுக்கு, கியூ அங்க இருந்தா வரணும், உள்ளுக்கு என்று ஆகணும். அப்ப கியூல இருந்து சுத்தி சுத்தி பியில போய் முடிகிற. அப்ப பி உள்ளுக்கு இருக்கு, கியூல இருந்தா வர்ற. ஓகே தானே?